இந்த மகர் ராசிக்காரருடைய வாழ்க்கையிலங்க நாளுக்கு நாள் பிரச்சனைகளும் துன்பங்களும் அதிகரிச்சுகிட்டேதாங்க இருக்கு இவர்கள் ஒரு விஷயத்த மேல ஆசைப்படுறாங்க அப்படின்ற போதும் சரி இல்ல ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு போராடினாங்கனாலும் சரிங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி இவர்களுக்கு அதுல துன்பத்தை மட்டுமே தான் பார்க்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படுது இவர்கள் மத்தவங்களுக்கு நல்லது நடக்கணும் நல்லது செய்ய முயற்சி பண்ணாலும் சரிங்க யாரும் இவர்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது எனக்கு நல்லது நடந்தா பரவாயில்ல உனக்கு ஏன் நல்லது நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் ஒவ்வொரு தடையுமையும் ஒருத்தங்களை ரொம்ப பெரிய விஷயங்களுக்குள்ளேயும் பிரச்சனைக்குள்ளேயும் சிக்க வைக்கிறாங்க இவர்கள் மற்றவர்கள் நல்லது செய்ய தான் நினைப்பாங்க நல்லதையே செய்வாங்க ஆனாலும் இந்த மகர் ராசிக்காரர்களை ஏன் நீ நல்லது செய்யற அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டு இவங்க செய்யக்கூடிய நல்லதையும் தடுக்கக்கூடிய நபர்களாக பல நபர்கள் இவருடைய வாழ்க்கையில சுத்தி இருக்காங்க முக்கியமா இவருடைய உடல் சார்ந்த விஷயங்கள் நடக்கும்போது உடல் சார்ந்த பிரச்சனைகள் உடல் சார்ந்த எல்லாம் ரொம்ப அதிகமா வருங்க இந்த மக ராசிக்காரர்களுக்கு ஒரு நாள் கூட இவருடைய வாழ்க்கையில நோய் இல்லாம வாழ முடியாதுங்க ஏன்னா ஒவ்வொரு நாளுமே எதையாச்சும் ஒரு நோயினுடைய தாக்கம் பிரச்சனைகள் என்பது இவருடைய வாழ்க்கையில இருந்துகிட்டேதான் இருக்கு ஏன் இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன் இந்த நிமிஷம் எடுத்துக்கோங்களேன் இவருடைய வாழ்க்கையில இந்த நோயினுடைய தாக்கம் என்பது மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை தாங்க ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு இவர்கள் என்னதான் இந்த நோயினுடைய தாக்கம் இருக்கக்கூடாது நோயிலிருந்து வெளியே வரணும்னு முயற்சி பண்ணாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அது நடந்த பாடா இல்லைங்க மறுபடியும் மறுபடியும் அந்த நோயினால இவர்கள் ரொம்ப அவஸ்தப்படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க ரொம்பவே தான் வச்சுக்கணும் இந்த மகர் ராசிக்காரர்கள் ராசினுடைய வாழ்க்கையில நோய் ஒரு பக்கம் இவர்களை படாப்படுத்துதான் இவர்களுடைய வாழ்க்கையில மறுபக்கத்துல குடும்பத்தாருடைய அந்த அன்பு கிடைக்காம அந்த குடும்பத்தார்களுக்கு இவர்களை சுத்தமா பிடிக்காம வேண்டா வெறுப்பா அதிகப்படியாக இவர்களை காயப்படுத்திக்கிட்டு இவருடைய மனசை உடைச்சி கஷ்டப்படுத்திக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க இப்படிப்பட்ட ஒரு முழுக்க முழுக்க சுயநலமாக வாழக்கூடிய நபர்களுக்கு இடையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மகர் ராசிக்காரர்கள் மகராசினியினுடைய மனசுல நிறைய கவலைகள் இருக்கு தனக்கு பிடிச்ச நபரோட சேர்ந்து வாழ முடியுன்ற வருத்தம் தனக்கு பிடிச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்கிற கவலை யாருமே என் அன்பு செலுத்த என்ற வருத்தம் யாரும் எனக்காக இல்லையன்ற கவலை இப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் கவலைப்படுறாங்க ஆனா உண்மையை சொல்லுவாங்க இந்த மகர் ராசிக்காரர்கள் ஒரு நாள் கூட அழாம இருந்தது கிடையாதுங்க தினமும் தினம் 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 அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்ல ஏதாவது ஒரு காரணங்கள்ல இவர்கள் கண்ணீரிட வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க என்னதான் இவருடைய வாழ்க்கையில இவர்கள் கண்ணீர் விடக்கூடாது அழக்கூடாது தைரியமா இருக்கணும் தன்னம்பிக்கையா இருக்கணும்னு நினைச்சாலும் இவர்களால இது முடியவே முடியாதுங்க எந்த ஒரு விஷயத்துல தன்னம்பிக்கையா இருக்கும் தைரியமா இருக்கணும் நினைச்சாலும் சரிங்க அதுல இவர்களுக்கு கிடைப்பதுங்கிறது மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க இந்த நாள் வரைக்குமே இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நம்பி ஏமாந்திருக்காங்க ஒவ்வொரு நாளுமே இவருடைய வாழ்க்கையில தோல்விகளும் பிரச்சனைகளும் அதிகரிக்க தான் செய்யுது நிம்மதியா தூங்குவ கூட முடியல இந்த மகராசினியினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட மகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மாறவே மாறாதுன்னு வச்சுக்கணும் இந்த கால நேரத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இவ்வளவு நாள் நீங்க கஷ்டப்பட்டீங்க துன்பப்பட்டீங்க துயரப்பட்டங்க வேதனைப்பட்டீங்க யாரும் நமக்கு உதவலையே என்ற வருத்தப்பட்டீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள்னு அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில விலக போகுதுங்க இது நாள் வரைக்கும் நீங்க சந்தித்த சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கான தீர்வுகளை நீங்க சந்திக்க போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம் இல்லாத மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைய மாத்திக் கொள்ள போகிறார்கள் இந்த மகர் ராசிக்காரருக்கு சரி மகர் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமைய போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுன்றத பத்தி தலை தெளிவாக்க பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இதுவரைக்கும் சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிறேன்ற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் உடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் நோட்டுவேஷனா வந்து கொண்டே இருக்கும் சரி மகர ராசிக்காரன் இயர்களே இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே செல்வத்தினுடைய உச்சபட்ச அதிர்ஷ்டமும் இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைக்க போகிறது இது நாள் வரைக்கும் செல்வத்தினுடைய கஷ்டத்துல பிணைப்புல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க இந்த மகர ராசிக்காரர்கள் எனக்காவது ஒரு நாளாவது நான் செல்வ பிரச்சனைகளை தவிர்த்துட்டு செல்வத்தாலான கஷ்டங்களை தவிர்த்துட்டு நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியுமா அப்படின்னு கடவுளை வேண்டாத நாட்கள் கிடையாது இந்த மகர ராசிக்கார்கள் என்னதான் இந்த மகர ராசிக்காரர்கள் அந்த கடவுளை அந்த அளவுக்கு வேண்டியிருந்தாலும் கஷ்டப்பட்டிருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில இந்த செல்வத்தினுடைய பிணைப்பினுடைய கஷ்டங்கள் என்பது தீர்ந்தபடியே இல்லை நாளுக்கு நாள் அதை தான் செஞ்சுச்சுங்க தவிர இவருடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கவே இல்லை இவருடைய மனசே இதுல உடஞ்சு போச்சுன்னு தாங்க சொல்லணும் ஆனா இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்த இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வத்தினுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீரப்போகுது எவ்வளவோ நாட்கள் எத்தனையோ விஷயங்கள்ல ரொம்ப அனுபவிச்ச முழுவதுமான கஷ்டங்கள் பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கைய இந்த மகர ராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள் செல்வத்தினுடைய உச்சபட்ச இளைக்கியவர்கள் செல்வதால இது நாள் வரைக்குமே ரொம்ப நாட்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க சொந்தமா ஒரு வீடு கட்டணும் சாமி ஆசை கனவு லட்சியம் கூட வச்சுக்கோங்க சாமி எப்படியாவது ஒரு சொந்தமா வீடு கட்டி சந்தோஷமா வாழும் அப்படின்றது இவ்வளவு நாள் வரைக்குமே இவர்கள் ஆசைப்பட்டாங்க அதற்கான முயற்சி எடுத்தாங்க ரொம்ப பாடாப்பட்டாங்க பட்டாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த சொந்தமா வீடுன்றது கனவாவே போயிடுச்சுங்க நாளுக்கு நாள் அந்த கனவுலையே வாழக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டாங்க தவிர இவருடைய கனவுன்றது நிறைவேறவே இல்லை இது நாள் வரைக்கும் நிறைவேறாத ஒரு வாழ்க்கையதான் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்து முழுவதுமா வெளிவருவாங்க இனி இவருடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அது மட்டும் இல்லங்க அதோடு சேர்ந்து இவருடைய வாழ்க்கையில சொந்தமா மீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகுது சொந்தமா பைக் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகுது வாகனங்கள்ல செல்லும் போது முடிஞ்ச அளவுக்கு மகர ராசிக்காரர்கள் பொறுமை கையால் கொண்டு செல்வாங்க முக்கியமா இவர்களுக்கு இந்த எப்படி சொல்றதுன்னா சிறு வயதுல தாங்க ரொம்ப ஆசை வண்டியில வேகமா போகணும் அப்படின்ற மாதிரி ஆனா வயசு ஆக இவர்களுக்கு பயம் என்பது கொஞ்சம் வர ஆரம்பிச்சி பயம்னு சொல்வதோட சேஃப்டி இல்லைன்னா அதனுடைய அந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க வேகமா போய் நம்ம என்ன பண்ண போறோம் ஒண்ணும் பண்ண போறது இல்லை எப்படி இருந்தாலும் இதே கஷ்டம் இதே பிரச்சனை தான் அதுக்கே நம்ம வேகமா போகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு சரியான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த ராசிக்காரர்கள் இன்னைக்கு வரைக்குமே உங்க வாகனத்தை ஓட்டுறாங்க அப்படின்னா ரொம்ப பயங்கரமா போக மாட்டாங்க முக்கியமா இந்த காலகட்ட சூழ்நிலைகளை ஒரு விஷயம் யதார்த்தமான ஒரு விஷயம் தான் அதை சொல்லிதான் ஆகணும் அது வேற வழி இல்ல என்னன்னா வாகனம் ஓட்டும் போது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி நிறைய வயதானவர்களும் சரி பெண்களும் சரி யார பத்தியும் கவலை கிடையாது தான் சரியா சேஃப்டியா இருந்தா போதும் அப்படின்றதுக்காக பல நேரங்கள்ல வேகமா போவது ஹெல்மெட் அணியாம பல தவறுகளை செய்யறாங்க அப்படி செய்யக்கூடிய நேரங்கள்ல எங்க பல நபர்களுக்கு அதனால அடிபடக்கூடிய நிலைமையத்தை தவிர யாரும் அதுல சந்தோஷமா இருக்கப்பட்டது கிடையாது இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த பார்த்த மகர ராசிக்காரர்கள் புரிஞ்சுக்கிட்டு தெளிவான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாங்க இப்போ இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த மகர ராசிக்காரர்கள் வாண்டிய வேகமா இயக்குவதெல்லாம் கிடையாதுங்க ரொம்ப பொறுமையா போவாங்க ரொம்ப சூதானமா இருக்கக்கூடிய நபர்கள் குடும்பத்தார்கள் மேல ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள் என்னதான் இந்த மகர ராசிக்காரர்கள் குடும்பத்தார்கள் மேல அந்த அளவுக்கு அன்பையும் பாசத்தையும் வச்சிருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்கள் மேல பாசமும் கிடையாது அன்பும் கிடையாது ஏதோ என் குடும்பத்துல வந்து இருக்கா அப்படின்றதுக்காக தான் இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இவங்க கூட பேசுறது பழகுறது பண்றாங்க இவங்க என்னதான் நல்ல விஷயத்த மற்றவங்களுக்காக பண்ணாலும் நல்லதே பண்ணாலும் மற்ற யாருக்கும் இவர்கள் செய்யக்கூடிய இந்த நல்லதுன்றது புரியாதுங்க இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா யாரையுமே காயப்படுத்தக்கூடாது யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது யாரையுமே தேவையில்லாத வார்த்தைகள்ல பேசக்கூடாதுன்னு ரொம்ப பொறுமையா இருப்பாங்க ஆனா இவர்கள் அறியாமல் கூட நிறைய நாட்கள் நிறைய தடவைகள் தவறுகள் என்பதை எழுத்திருக்காங்க அப்பெல்லாம் இவங்களுடைய மனசு ரொம்ப வட்டப்படும் ஏன்னா இப்படி பேசிட்டமே அவங்க போயிட்டு அவங்க எவ்வளவு வட்டப்படுவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நினைச்சு நினைச்சு மனசுல உள்ள ஒவ்வொரு நாளுமே வருதி அழுதுகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள் ஆனா இனி அது போன்ற விஷயங்கள்ல இவர்களுக்கு சந்தோஷங்கள் என்பது கிடைக்கும் அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை விடாம சரியான விஷயங்களை பேசி எல்லோரும் முன்பும் எல்லாரிடமும் அன்பை பாசத்தை பெற ஆரம்பிப்பாங்க அது மட்டும் இல்லைங்க இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன் இன்னைக்கு இவங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னா இந்த மகராசிக்காரர்கள் வேலைக்கு போன இடத்துல யாராவது தேவையில்லாத நபர்கள் இவர்களை வம்புழுப்பது வார்த்தைகளாலேயே பேசி வம்புழுப்பாங்கன்னு சொல்லுவாங்க கத்துக்க கேள்விப்பட்டிருக்கீங்களா நிச்சயமா கேள்விப்பட்டிருப்பீங்க வார்த்தைகளாலே பேசுவாங்க அப்படியே நூதனமா பேசி எப்படி எப்படிலாம் சந்தைக்கு இழுக்க முடியுமோ எப்படி எப்படிலாம் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி இவர்களை அவமானப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்த முடியுமோன்னு நிறைய நபர்கள் செய்வாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்து சூதானமா சரியான ஒரு பாதையில சரியாகுது வெளிவருவார்கள் இந்த மகராசிக்காரர்கள் மகராசினுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டமாகவும் பெரும் பிரச்சனையாக இருந்த இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாங்க இவர்கள் நிம்மதியை தூங்கி பல நாட்கள் பல மாதங்கள் ஆச்சுங்க தனக்கு பிடிச்சவங்கள நினைச்சுக்கிட்டு தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணையும் ஆணையும் நினைச்சுக்கிட்டு எவ்வளவு நாட்கள் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் முக்கியமா எத்தனை நாட்கள் இவருடைய மனசுல தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுக்காகவும் தனக்கு பிடிச்ச பையனுக்காகவும் அழுது தூக்கத்தையே இறந்திருக்காங்க ஒரு நாள் ஒருத்தவங்க தூக்கத்தை இழந்துதான் பெரிய விஷயமா அப்படின்னு கேட்பீங்க ஆனா அப்படி கிடையாதுங்க இவர்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே தூக்கத்தை இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க யாராவது தனக்கு உதவி செய்ய மாட்டாங்களா தன் அனுபவிக்க மாட்டாங்களான்ற ஒரு எண்ணம் முக்கியமா தன்னை விட்டு போன அந்த பொண்ணும் அந்த பையனும் என்கிட்ட திரும்பி மாட்டாங்களா என் அன்பை புரிஞ்சுக்க மாட்டாங்களான்ற எண்ணம் இப்படியே வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா இவங்க எல்லா விஷயத்தையுமே ஆசை மட்டும்தாங்க படுறாங்க அதற்கு மேல இவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேறக்கூடிய விஷயம் என்பது எதுவுமே இல்லைங்க நாளுக்கு நாள் இவருடைய வாழ்க்கையில துன்பம் என்பது அதிகரிக்குது ஆனா அது துன்ப இருந்து இவர்களால் வெளியே வர முடியல உண்மையை சொல்லணும்னா இவர்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு இழந்து வாழ்க்கையில நடுத்தரில் நிற்கக்கூடிய நிலைமைக்கும் தள்ளப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்பது முற்றிலுமாக தீர்வு கிடைக்கும்